ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Thiyanas entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, அதாவது 2ஆம் தேதிங்க, எங்கள் ஊரில் கிராம தேவதை வாழ வந்தாள் அம்மனுடைய பொங்கல் விழாவை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுடைய திருவிழா வந்து 40 வருடங்காலமாக நடத்தலைங்க. இப்போ 40 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் எங்கள் கிராம தேவதைக்கு நாங்கள் பொங்கல் விழா எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மிகவும் சிறப்பாக நடத்துனாங்கங்க. பொதுமக்கள் எல்லோரும் வந்து இங்கே பாருங்கள், பெண்கள் எல்லோரும் பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க அம்மனுக்கு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் காட்டுக்குள்ளே இருக்குது இந்த கோயில். அம்மா வந்து ரொம்ப அழகாக இருந்தாங்கங்க. பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்துக்கிட்டே இருந்தாங்க ஒவ்வொருத்தராக. ஏன்னா நைட்டே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறையா பூஜைகள்லாம் பண்ணியிருக்காங்க. யாகம் வச்சு, அதுக்கப்புறம் வந்து கோமாதா பூஜை, எல்லாமே எல்லா பூஜையும் நைட்டு சிறப்பாக செஞ்சுருக்காங்க. எங்களுக்கு எங்கள் கிராம தெய்வத்தினுடைய பொங்கல் விழா எடுத்து நடத்துனதில் ரொம்ப சந்தோஷம். அதனால் பெண்களெல்லாம் கும்மி கொட்டி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இது யாகசாலைங்க, யாகத்தை நடத்துனது. பார்த்திங்கன்னா எங்களுடைய வாழ வந்தாள் அம்மாவுடைய சிலையை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருந்தாங்கங்க. சின்ன குழந்த மாதிரியே இருந்தாங்க. பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சப்ஸ்கிரைபருங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து முனியையாங்க, உடமரத்து முனியையா. இவங்கெல்லாம் வந்து கோயிலை எடுத்து நடத்திக்கிட்டு இருந்தவங்க. இவங்க வந்து இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு நன்கொடை கொடுத்தவங்களுக்கெல்லாம் வந்து மரியாதை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லாம் உட்காந்து அமைதியாக சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது முனியையா இருக்கக்கூடிய உடமரங்க. இப்போ ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நிறையா கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னங்க, திருவிழா முடிஞ்ச உடனே சிறப்பான சுவையான அருமையான அன்னதானம் தாங்க. ரொம்ப சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நல்லா பண்ணியிருந்தாங்க.
எல்லாருக்கும் அன்னதானம் வயிறார போட்டாங்கங்க. நாங்களும் நல்லா சாப்பிட்டுட்டு, இங்கே பாருங்கள் எவ்வளவு அருமையான சாப்பாடுன்னு பாருங்கள். நாங்களும் திருப்தியாக சாப்பிட்டுட்டு அடுத்து என்னங்க, நம்ம எல்லோரும் சொந்த பந்தங்கள் எல்லாம் பார்த்து பேசிட்டு, இப்படிப்பட்ட ஒரு விசேஷங்களில் தானேங்க நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாம் பார்க்க முடியும். அதனால் கொஞ்ச நேரம் எல்லாத்தோடையும் பேசிக்கிட்டு சந்தோஷமாக நானும் என்னுடைய தோழியும். அதுக்கப்புறம் என்னங்க, நாங்களும் இனி ஊருக்கு கிளம்பணும் இல்லையா? அதோடு நாங்களும் ஊருக்கு கிளம்பிட்டோங்க. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.